மக்களே, எனக்கு காலையிலிருந்து இந்த ஏரியாவில் எங்கேயோ நேற்று நைட் இருந்தே, காலையில் கூட இல்லை, நிக்சன் வாசனை அடிக்குது. நிக்சன் வாசனை அடிக்குது. அது எங்கேருந்து வருதுன்னு தான் தெரியல மக்களே. உங்களுக்கு தெரியுமா? ஏதோ ஒரு கண்டென்ட் உள்ள கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க புதுசாக ரெண்டு பேரும். எங்கேருந்து இந்த வாசனை வருதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. தலை உள்ள ஒரு தலை இருக்கார்ல, வந்திருக்கும் பேர் நான் ஒரு கலைஞன், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் நான் செய்ய போகும் வேலைகள் என்னவென்றால் அப்படின்னு அளந்து விட்ட தலை உள்ள புதுசா ஒரு கண்டென்ட் இப்ப ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன். ஏய் ஆதிரை சில விஷயங்கள் பண்ணும்போது ஓவரா பேசிட்டு அதே விஷயங்களை வந்து, அதே விஷயங்கள் இந்த சென்ஸ் வந்து அந்த லவ் கண்டென்ட் மாதிரி ஒரு விஷயத்த வந்து இப்போ பிளான் பண்ணின்னு வையேன், வேணாண்டா தம்பி, தம்பி வேணாண்டா தம்பி. இந்த வீட்டுக்குள்ள ராஜு, ராஜுன்றது தான் நமக்கு தெரியும். ராஜு அன்வான்டா லவ் கண்டென்ட் கொடுத்ததில்லை. பாலாஜி முருகதாஸ் அன்வான்டா லவ் கண்டென்ட் கொடுத்ததில்லை. Azeem no, Archana no, Muthukumaran no. வேணாண்டா தம்பி, தம்பி நீ டைட்டில் அடிக்கணும்னு உள்ள வந்திருப்படா தம்பி. கூட இருக்க ஆளுக்கு அதெல்லாம் தேவையில்லடா தம்பி. அவங்க நடிக்கிறதுக்கு உள்ள வந்திருக்காங்கடா தம்பி. உன் வாழ்க்கடா தம்பி, வேணாண்டா தம்பி, சொன்னா கேளுடா தம்பி. லவ் கண்டென்ட் கொடுத்த ஆட்களை திருப்பி பார்ப்போமாடா தம்பி. 5வது சீசன், 5th season. ஆனா ஒரு கண்ணியமான லவ் கண்டென்ட் அவங்களுக்குள்ள ஒரு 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 லவ் இருக்கு, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அதை ஆட்டத்தில் காட்டிக்க மாட்டாங்க. நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஐ கி பரி ஐ கி பரி அப்படின்னு நிரூப் செம பிளேயர். ஆனா காதல் ட்ரை பண்ணான். அல்டிமேட்ல அபிராமி நிரூப் காதல் இருந்தது, சண்டை போட்டுக்கிட்டாங்க, எல்லாம் இருந்தது. அசீம் சீசன்ல கொடான கொடி சோஸ்திரம். அடுத்ததா அர்ச்சனா சீசன்ல வேணாண்டா தம்பி, வேணாண்டா தம்பி, பேரை கெடுத்துக்காங்கடா தம்பி. அடுத்த சீசன்ல அர்ச்சனா சீசன்ல வேணாண்டா தம்பி, பேரை கெடுத்துக்காதீங்கடா தம்பி, ப்ளீஸ்ரா தம்பி. இந்த சீசன் அது மட்டும் ட்ரை பண்ணாரா தம்பி.